கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.
போதும் போதுங்க.
ஜாதி எடுத்துக்கிறேன்னு பேசிட்டு வந்தேங்க.
ஆமாம் ஆமாம், அதை கத்திரிக்காய் சுட்டுட்டு இருக்கேன். ஆமாங்க பாவா, அதான் அதான் வரேன் வரேன்.
இந்த மாதிரி ஃபோன் வீடியோ எடுக்கிறப்ப அது வீடியோ மாட்டிக்கணும். நம்ம பாட்டுக்கு அரைச்சிட்டே எடுத்துகிட்டே இருக்கான்.
ஆமாம்.
இப்போ கொய்யா தலையை அரைச்சிட்டு இருக்கிறோம். கொய்யா தலையை அரைச்சோன்னே 2-3 நாளாக கொடுத்து பழகணுங்காட்டி இப்போ கண்டுக்குட்டி பாருங்கள், ரெடியாக இருக்குது அதை சாப்பிட்றதுக்கு. இப்போ கழிச்சல் வந்து வைத்தியம், இயற்கை வைத்தியங்கிறது இதுதான். ஒரு பெரியவர் ஒருத்தர் வந்து யூடியூப்பில் என்னை போன்று அவங்களும் இந்தமாரி ஒரு ரொம்ப தூரம் அனுபவப்பட்டவங்க சொன்னதுனால இப்போ கத்திரிக்காயை சுட்டு கொய்யா தலை, அதை இளம் தலை அரைச்சி இங்கே பாருங்கள், சாப்பிட்டு பழங்காட்டி அந்த வாசம் ரொம்ப பிடிச்சிக்கிச்சு.
இரு,
இப்போ இது வந்து கத்திரிக்காயும் சேர்த்து அரைச்சிட்டு இருக்கிறோம்.
கத்திரிக்காய் சேர்த்து அரைச்சாச்சு.
முதல் வந்து கொய்யா தலை வந்து கொழுந்து தலையை அரைச்சி இப்போது கத்திரிக்காய் சுட்டு அதை வந்து இப்போது நல்லா இப்போ உன்னாட்டை நசுக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இப்போ அரைச்சா சேர்த்தி இப்போ கரும்பு சர்க்கரையோட கலக்கி கொடுத்தா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக டேஸ்ட்டாக சாப்பிடுது. அதுக்கு வந்து இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ இந்த 3 நாள் இந்த வைத்தியத்தை நாங்கள் செஞ்சோம். கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக கழிச்சல் இருந்தது. நம்ம டேப்லெட்ஸ் டாக்டர்கிட்ட வாங்கி கொடுத்தாச்சு, இன்ஜெக்ஷன் பண்ணியாச்சு, கண்ட்ரோல் ஆகலை. அப்போ இந்த வைத்தியம் செஞ்சோன்னே இப்போ அருமையாக கழிச்சல் இல்லாமல் சாணி வந்து இயற்கையாக எப்படி வருமோ கண்ணுக்குட்டிக்கு அதுமாரி இப்போ மாறிடுச்சு. இருந்தாலும் அவர் நின்றுச்சுன்னு சொல்லி விட வேணான் இருக்காரு. இப்போ நாம் மறுபடியும் தொடர்ச்சியாக கொடுக்குறோம்.
கிணத்துல ஓட்டா கையிலே கொடுத்துட்டேன்.
கையிலே கொடு. இப்படியே பாரு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கத்திரிக்காய், சுட்ட கத்திரிக்காய், கொய்யாத்தழை, கரும்பு சர்க்கரை இதை கலக்கி கொடுத்தா கழிச்சல் கட்டாயம் நின்றுக்குது. இது சாப்பிட்றதுக்கு பாருங்க எவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிடுது. அந்த நம்மளோட அந்த நாட்டு மருந்தாட்டம் இப்போ செஞ்சங்காட்டி அவ்வளோ ஒரு ஹாப்பியாக சாப்பிடுது. அதாவது நம்ம நாட்டு மருந்து வந்து இந்த மருந்து கலக்கி இது வந்து மருந்தாட்டம் செஞ்சு கொடுக்குறப்போ சாப்பிடாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் சண்டை கட்டிட்டு சாப்பிடுது இப்போது. அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இது சாப்பிடுது. ஆனால் இப்போ வந்து கழிச்சல் ரெடி ஆயிடுச்சு. இருந்தாலும் கழிச்சல் நின்னாலும் நம்ம வந்து 2-3 நாளைக்கு கொடுக்கணுங்கிறது அவர் பெரிய சொன்னதுனால இப்போ நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்கிறோம். இது நம்ம வீட்டில் பெரிய செலவில்லை. கொய்யாத்தழை, கத்திரிக்காய் சுட்டது, அதை வந்து நம்ம கசக்கி பேஸ்டாட்டு பண்ணி கரும்பு சக்கரையோடு இணைஞ்சு கொடுக்குறப்போ அவ்வளோ ஒரு ஹாப்பி. பாருங்க எப்படி சாப்பிடுது.
கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.